என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா என்னுடைய மஞ்சள் முகம், அதாவது மங்களகரமான இந்த முகம் உன் கண்ணில் பட்டதும் என்னை தொட்டு இப்பொழுது உனக்காக உண்மையாகவே பலிக்கவிருக்கின்ற வாக்கினை என்னிடம் கேட்க வந்திருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இன்று இந்த தாயானவள் கொடுக்கின்ற வாக்கானது உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக உனக்கு நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை எதிர்பார்த்த பல மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் உன் இல்லத்தில் அரங்கேறப் போகின்ற நேரம். என் குழந்தையே, பணக்காரனாக ஆக வேண்டும் என்பதற்கு பணத்தை தான் மலை போல குவித்து வைக்க வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. யாரொருவர் தன்னுடைய தேவைகளை குறைத்து கொள்கின்றார்களோ அவர்தான் உண்மையில் இங்கு பணக்காரன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவைகள் குறைந்து விட்டால் பணத்தினுடைய தேவையும் உனக்கு குறைந்துவிடும். உன்னிடம் இருப்பதே உனக்கு போதுமானதாக இருக்கும். அதையே என் பிள்ளை உன் வாழ்க்கைக்கு உன்னால் முடிந்த அளவிற்கு தேவையான அளவு மட்டுமே அதை நீ தேடினால் நிச்சயமாக நீயும் ஒரு நாள் பணக்காரன் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, பொறுத்தார் பூமியாழ்வார் என்று முன்னால் சொன்ன காலங்கள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் இன்றிருக்கின்ற நிலை எப்பொழுது ஒருவர் பொங்கி எழுகின்றார்களோ அப்பொழுதுதான் தன்னிடம் இருப்பதையாவது காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்கின்ற நிலை வந்துவிட்டது. ஏனென்றால் பொறுமைக்கு அத்தனை சோதனை கொடுக்கிறார்கள் இன்றிருக்கின்ற மனிதர்கள். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் சரி, அது உன்னிடத்தில் இருக்கும் பொழுதே அதை நீ பயன்படுத்திக்கொள். போன பிறகு அதை எண்ணி ஒரு நாளும் வருந்தி கொண்டிருக்காதே. போன ஒரு விஷயம், அதுவும் உன்னுடைய எண்ணங்களால் போன ஒரு விஷயம் மீண்டும் ஒரு நாளும் உன்னிடம் வந்தாலும் அது நிலைக்காது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, இதுவரை என்ன நடந்தது என்பதனை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என்று யோசிப்பவர்கள்தான் உண்மையில் வாழத் தெரிந்தவர்கள். நடந்து முடிந்த விஷயத்தையே எண்ணிக்கொண்டு நடக்கவிருக்கின்ற விஷயங்களை ஒரு நாளும் நீ கோட்டை விட்டுவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதும் உன் கால்கள் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சிகள் அடங்காமல் முன்னேறி செல்ல வேண்டும். லட்சியத்தை நோக்கிய உன்னுடைய இந்த பயணத்தில் வாழ்க்கையில் அலட்சியம் என்ற ஒன்று ஒரு நாளும் இருக்கக்கூடாது. இன்று நாள் இருக்கின்றதல்லவா, நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை மறுநாள் பார்த்து கொள்ளலாம் என்றெல்லாம் ஒரு நாளும் என் பிள்ளை நீ தயங்கி நிற்கக்கூடாது. உனக்கு கிடைத்திருக்கின்ற அந்த நொடி, அந்த நேரம் உன் வாழ்க்கைக்கான அற்புதமான நேரம் என்பதனை புரிந்து கொண்டு சட்டென்று உன்னுடைய செயலை அங்கே நீ செயல்படுத்திவிட வேண்டும். என் பிள்ளையே, ஒரு வருடம் என்பது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களை கொண்டது கிடையாது. முன்னூற்றி அறுபத்தைந்து வாய்ப்புகளை கொண்டது. ஒவ்வொரு நாளையும் உனக்கான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ உனதாக்கிவிட வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரு விதமான பயத்தை காண்பிக்கும் பொழுது இது எங்கே சென்று முடியுமோ என்கின்ற எண்ணம் உனக்குள் வரும் பொழுதும் அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைவுபடுத்திப்பார். நிச்சயமாக உனக்கும் பல நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய உள்ளத்தை எப்பொழுதுமே ஒளியாக வைத்துக்கொள். அது சிலையாக மாறுவதும் சிறையாகி போவதும் நீ செதுக்குகின்ற தன்மையை பொறுத்தது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். அறிவாளிகள் தோற்றிருப்பார்கள், திறமை உள்ளவர்கள் தோற்றிருப்பார்கள், பணக்காரன் தோற்றிருப்பான். ஆனால் விடாமுயற்சி உள்ளவர்கள் ஒரு நாளும் தோற்றுப்போக மாட்டார்கள். விடாமுயற்சி உள்ள மனிதன் வாழ்க்கையில் வெற்றியை பெறாமல் வேறெங்கும் செல்ல மாட்டான் என்பதுதான் உண்மை. அதனால் விடாமுயற்சி எப்பொழுதுமே வெற்றியை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே. கைகளும் கால்களுக்கும் இடையே எவ்வளவு வலிமை இருக்கின்றது என்பதனை ஒரு வறுமைதான் தீர்மானிக்கின்றது. வறுமையில் இருக்கின்றவன்தான் இது போன்ற என்ன வேலை கிடைத்தாலும் அதை செய்துதான் சாப்பிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஓடிக்கொண்டிருப்பான். என் பிள்ளையே, உண்மையில் இது போன்ற எண்ணங்கள் எல்லோருக்கும் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே நல்ல விஷயங்களாக மாறிவிடும். உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும். மற்றவர்களுக்கு நீ கெட்டவனாகத்தான் தெரிகிறாய் என்றால் அது உன்னுடைய குற்றம் கிடையாது. அவர்களின் கண்ணில் பிழை. அப்படியானால் அதுதான் அவர்களை இது போன்று பார்க்க வைக்கின்றது. நீ சரியாகத்தான் இருக்கின்றாயா என்பதனை உன்னிடம் மனசாட்சியிடம் மட்டும் நீ தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொண்டால் போதும். வேறு யாரிடத்திலும் எந்த ஒரு விளக்கத்தையும் தெரிவிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் உனக்கு ஒருபொழுதும் இருந்தது கிடையாது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னுடைய இலக்கு என்னவோ அதில் உன்னுடைய கவனம் இருந்தால் போதுமானது. கல்லெறிபவர்கள் எல்லாம் கட்டாயம் ஒரு நாள் ஓய்ந்து விடுவார்கள். எத்தனை முறைதான் நாமும் இதை செய்வது, அவர்களும் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு நாள் நிச்சயமாக அவர்கள் ஓய்ந்து போவார்கள். அந்த நாளில் இந்த தாயானவள் என்னை நீ நினைவு கூர்ந்து விடுவாய். ஏன் தெரியுமா? உன்னை சுற்றி ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாம் சட்டென்று ஒரே நாளில் காணாமல் போகும் பொழுது ஒருவரினுடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்பதனை நான் நன்கு அறிவேன். என் பிள்ளையே, அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் சற்று கவனத்தோடு நீ நடந்து கொள்வதுதான் மிகவும் நல்லது.
என் பிள்ளையே, உன்னை வெறுத்தவர்கள் எல்லாம் வெட்கப்படும்படி நீ வாழப் போகின்றாய். என் பிள்ளையே, முட்டாள்கள் நினைக்கட்டும் ஒரு நாள் இவர்களையா நாம் வெறுத்தோம் என்று. அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த தாயானவள் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உன்னை சுற்றி இருப்பவர்களுள் சிலர், சிலர் என்ன பலர் பச்சோந்திகள்தான். அவர்களின் தேவைக்காக உன் காலையும் பிடிப்பார்கள். தேவை முடிந்தவுடன் கழுத்தையும் நெரிப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. பச்சோந்தி மனிதர்கள் நிறைந்த உலகத்தில் வாழ்கிறாய் என்பது ஒரு நாளும் உனக்கு மறக்கக்கூடாது. பிரச்சனைகள் தான் மிக பெரிய சாதனைகளையும் மிக உறுதியான வெற்றிகளையும் உருவாக்குகின்றது. அதனால் உன்னுடைய பிரச்சனைகளை கண்டு பயப்படாதே. இந்த பிரச்சனையின் முடிவினை நாம் தொட்டுவிட்டோம் என்றால் நமக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். மிக பெரிய பெரிய வெற்றிகள் எல்லாம் தொடர்ந்து வந்து கிடைக்கும் என்பதனை நீயே பெற்றுக்கொள்வாய். இந்த வெற்றி உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது, தோல்வி என்பது உன்னை யாரென்று உனக்கே அறிமுகம் செய்வது. ஆக மொத்தம் இந்த வெற்றியும் தோல்வியும் நிச்சயமாக உன்னை வெளியில் அறிமுகம் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை நீ நம்பத் தொடங்கிவிட்டால் உலகில் நீ வெற்றியுடன் வாழ கற்றுக்கொண்டாய் என்று அர்த்தம். என் பிள்ளையை, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன் மீது நீ நம்பிக்கை வேண்டும். உனக்கு உன்னை யார் என்று தெரிய வேண்டும். என் பிள்ளையே, எதுவுமே இந்த வாழ்க்கையில் சுலபமில்லாத ஒன்றுதான். ஆனால் எல்லாமுமே ஒரு நாள் சாத்தியம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாத்தியமான விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை உனக்குள் ஏற்படுகின்ற மாற்றத்தை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, எப்பொழுதுமே தனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை இழுத்து பிடித்து கொண்டு அதனோடு ஒரு நாளும் வாழ நினைக்காதே. பிடிக்காத விஷயத்தை விட்டுவிடு. ஒரு நாள் அது உன்னை பார்த்து மூக்கின் மேல் கை வைத்து வியத்து பார்க்கும். அந்த அளவிற்கு விட்டு சென்ற அடுத்த நொடி முதலே உன்னுடைய உழைப்பை நீ செயல்படுத்தி விட வேண்டும். உன்னுடைய உழைப்பு வாழ்க்கையில் என்னவாக இருக்கின்றது என்பதனை நீ தெளிவாக முடிவு செய்து விட்டால் உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நான் சொல்வது போல உன்னுடைய உழைப்பையும் உன்னுடைய விடாமுயற்சியையும் நம்பி நீ ஒவ்வொரு விஷயங்களையும் தொடர்ந்து செய்யும் பொழுது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் அதிகமான விஷயங்களை நடத்தி கொடுக்கும் என்று உன் கண் முன்னால் நிகழ்த்தும். இதுவெல்லாம் சர்வசாதாரணமாக யாருக்கும் புரிந்து விடுவது கிடையாது. வராகி வந்து சொல்லும் பொழுது அதை கேட்பவர்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். அந்த வகையில் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற முக்கியமான விஷயம், இந்த விஷயத்தை என் பிள்ளை தவிர்த்து விட்டாயானால் நாளை உனக்கு நடக்கவிருக்கின்ற சில உண்மைகள் என்னவென்று தெரியாமலேயே போய்விடும்.
இத்தனை காலமும் என் பிள்ளை ஏதோ ஒரு பிடித்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அதே பிடித்தத்தோடு மீதி இருக்கின்ற நாட்களும் உனக்கு நல்லபடியாக சென்றுவிட வேண்டும். இந்த தாயானவள் உன்னோடு எப்பொழுதும் பயணித்து கொண்டிருப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.